ஆஹா, ஒரு வழியாக அவங்களுடைய கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு வழியாக யாருக்கு கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னா ரோபோ சங்கரான மகள் இந்திரஜா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கல்யாணம் நடந்தாச்சு. அண்ட் முந்தா நேற்று நைட்டு மதுரையில் ரிசப்ஷனும் நடந்திருக்கு. நடிகர் சூரிய அவர்களும் அதில் கலந்துட்டு இருந்திருக்காரு. மணமக்களை வாழ்த்தி பேசியிருக்காரு. அண்ட் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, என்னங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த திருமணத்தை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பல கோடி செலவில் இந்த திருமணம் நடக்கும் போலயே, என்ன டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போதும் சரி, பொண்ணை பார்க்கும்போதும் சரி அப்படிதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிகில், விருமன் இந்த மாதிரியான திரைப்படங்கள்ல இந்திரஜா நடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஜீ தமிழ் ஒளிபரப்பான சர்வைவர் அப்படின்னு சொல்ற தமிழ் நிகழ்ச்சியிலும் போட்டியாளராக வந்து கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இதுல சூரிய அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உங்களுடைய அப்பாவையும் அம்மாவையும் கிட்டத்தட்ட எனக்கு 25 வருஷமா தெரியும், அதனால வந்து இவங்க ரெண்டு பேருமே என்னுடைய செல்ல பிள்ளைகள் அப்படின்றது மட்டும் இல்லாம ஒரு வெயிட்டான ஒரு மொய் கவரையும் கொடுத்திருக்காரு. அதை வாங்கின ரோபோ சங்கர் ஐயோ என்னது இவ்வளோ வெயிட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாருமே பார்த்து சிரிச்சிருக்காங்க. அவர் கமெண்ட் வந்து பாசிட்டிவா சொல்லியிருக்காரா நெகட்டிவா சொல்லியிருக்காரா, உள்ள எவ்வளவு பணம் இருக்கு அப்படின்றது தான் கடைசி வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்திருக்காரு சூரிய அவர்கள். என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பஞ்சாயத்துக்கு தயவு செஞ்சு மூணாவது மனுஷங்களை மட்டும் உள்ள விட்டுறாதீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நீங்களே பேசி முடிவெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காரு.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin SS Taps 30% discount. இச்சலுகை மார்ச் 31 வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.